ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ 2026 என்பது மீனத்துக்கு எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். என்னென்னால் நம்ம சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த ஆண்டு 2026 கன்னியா லக்னத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறக்குது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கு குரு பகவான் நம்ம ராசி அதிபதி 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் மாறக்கூடிய அமைப்பை பார்க்கிறோம். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனம், அதற்கு பிறகு கடகம் குரு இருக்கிறது. அதே மாதிரி ஜென்ம சனி, மீனத்திலேயே ஜென்மத்திலேயே சனி நம்மளை ரொம்ப பாடாப்படுத்துதை, இது எப்படியே தொடருமா அப்படின்னெல்லாம் சிந்திக்கிறீங்க. எதற்கெடுத்தாலும் நம்ம சனி மேலே பழி போடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு நடக்கக்கூடிய விளைவுகள் கோச்சாரத்தை அடிப்படை மட்டும் நமக்கு பாதிப்பு பண்ணாது. திசாபத்தியோடு இணைந்து கோச்சாரம்தான் வேலை செய்யும். இப்போ மீனத்துக்கு நல்ல சிந்தனையையும் நம்முடைய சுய புத்தி, சுய செயல் திறமை, ஆட்டிடியூட், நல்ல ஆர்வம், கலை ஈடுபாடு, ஒரு நல்ல திறமை, படிப்பு, இதையெல்லாம் வளர்க்கிறவர் தான் சனி. அவருடைய நட்சத்திரமே அங்கே இருக்கு, உத்திரட்டாதியாக இருக்கிறது. 5ஆம் இடத்துல பூசமாக இருக்கிறது, 9ஆம் இடத்துல அனுஷமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சனி நம்மளை அந்த இடத்துக்கே வந்திருக்கும் போது எப்படி பாதிப்பார்? கண்டிப்பாக பாதிக்க மாட்டார். ஆனால் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகப்படி, அவரவருடைய லக்கணப்படி, அவரவர்களுக்கு சனி 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்புல இருப்பவர்களுக்கு இந்த சனியினுடைய பாதிப்பை நீங்க எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் மொத்தமா மீனத்துக்கு அத்தனை பேருக்கும் எடுக்கக்கூடாது. அது போக இப்ப நம்ம குரு எடுத்துக்கிறோம். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே புனர்பூசத்துல இருக்கிறதுனால சொத்து பத்து, உற்பத்தி சார்ந்த தொழில் திறமை, வேலை வாய்ப்பு, உத்தியோகம், இந்த சொந்த தொழில் பலம், இதையெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக தான் கொடுக்குது, ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது.
அதே நேரத்தில் உறவுகளுக்கு மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, குழந்தைக்கும் அப்பாவுக்கும் ஒத்துக்கலை, அதனால் வர்ற பிரச்சனை. குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், இது மாதிரி சில விஷயங்கள் குருவினால் நடக்கலாம். அது உங்களுக்கு குரு திசா புத்தி நடந்தால் பார்த்துக்கணும். மற்றபடி ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு ஐந்தாம் பாவத்துக்கு போகிறார். இந்த ஐந்தாம் பாவம் என்பது அகம் சார்ந்த பாவம். அகம் சார்ந்தது என்பது என்ன? ஆரோக்கியம், உறவுகள், கலை திறமைகள், தெய்வீகம், தெய்வ நம்பிக்கைகள் எல்லாத்தையும் வளர்த்தக்கூடிய ஒரு பாவம். அந்த பாவத்தில் குரு போகும்போது ஆஃப்டர் ஜூன் என்ன பண்ணும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் தன்னுடைய சுய புத்தி, மூளை சார்ந்த அறிவுத்திறமை சார்ந்த வேலைகளை செய்கிறார்களோ, ஒரு கமிஷன் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க மற்றும் பப்ளிஷிங் இந்த மாதிரி இருக்கிறவங்க, ஆராய்ச்சி துறையில் படிப்பு துறையில் இருக்கவங்க, இது எல்லாத்துக்குமே இதெல்லாம் அகம் சார்ந்த பாவம். அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு ஸ்டாக் வச்சு விற்கிறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஒரு விஷயம், ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகளை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் உண்டு. ஒருவேளை நீங்கள் இந்த வருடத்தில் இதை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா உற்பத்தி சார்ந்த தொழில்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்காமல் ஆரம்பிக்க வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் பொருள்பற்றான பாவங்களினுடைய திசாபுத்திகள் நடந்தால் மட்டும் தொடங்கலாம். அது இல்லாமல் இப்போ தொடங்கணும்னா இந்த கோச்சாரம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது. கலைத்திறமைகள், உறவுகள், திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்புக்கு குரு வந்து ஆஃப்டர் ஜூன் சாதகமாக இருக்கிறது. அப்போ திருமணத்துக்கு நாள் குறித்து நம்ம இயக்கிறது, அனைத்து விதமான உறவுகளை மேம்படுத்தி கொள்வது, இதற்கெல்லாமே ஆஃப்டர் ஜூன் மாதத்துக்கு பிறகு பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஏற்கனவே எனக்கு தொழில் பலம் பலவீனமாக இருக்கிறது, கடன்கள் அதிகமாக இருக்கிறது, விரயங்களாகி கொண்டே இருக்கிறது, செலவு மேலே செலவு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் ராகு திசை அல்லது குரு திசை, செவ்வாய் திசைகளில் இருப்பீங்க. அல்லது இந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் ராகு குருவனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களுடைய திசைகள் நடக்கும். இதுவும் ஒரு கணக்கு. அப்ப விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திலேயே போறார் இல்லையா? அப்ப செலவுகளை உண்டான அல்லது மூலதனம் பண்ணணும், ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற இந்த ஆர்வத்தை தூண்டுவார். ஆனால் அது வாய்ப்பு இருக்காது. காரணம், ராகுனுடைய சொந்த நட்சத்திர பலன் என்பது அவ்வளவு 12ஆம் இடத்தை இயக்க விடாது. அதனால் அது வந்து நமக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு அமைப்பு அல்லது செலவுகளை தடுக்கிறதுன்னு எடுத்துக்கோங்க. செலவுகளுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு இப்போ வெளிநாட்டில் வேலையில் இருக்காங்க அப்படின்னா ராகு திசை நடந்துட்டு இருந்தாங்கன்னா திடீர்னு வந்து அவங்க இந்தியாவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் உருவாக்கி அதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ராகு ராகுவாகவே செயல்படும் போது கொஞ்சம் எதிரிடை பலனாக வேலை பார்க்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல உழைப்பு ஸ்தானத்தில் கேது கேதுவாகவே கேதுனுடைய நட்சத்திரத்திலே போகிறதுனால அது சில மாற்றங்களை உண்டு பண்ணும். ஆனால் அந்த மாற்றங்கள்னால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஸோ எல்லாமே நம்ம 2026க்கு பலன் எடுக்கும் பொழுது நம்மளுடைய நட்சத்திரம் என்ன, இப்போ நடக்கிற திசை என்ன, அந்த திசை செல்லக்கூடிய குறிகாட்டக்கூடிய பாவங்கள் என்ன, அதுக்கு இப்போ இந்த இருக்கிற கோச்சாரங்கள் சப்போர்ட் பண்ணுதா அல்லது அப்போஸ் பண்ணுதா, இதைத்தான் பார்க்கணும். அப்படி பார்த்து இந்த பார்க்கும்போது ஜூனுக்கு பிறகு அகம் சார்ந்த நன்மைகள் நடக்கும். அகம் சார்ந்த தொழிலுக்கு வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். ஜூன் வரைக்கும் நமக்கு வேலை வாய்ப்புகளுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு வீடு சம்மந்தப்பட்ட இடம் வாங்குறதோ அல்லது வீடு கட்டுறதோ வாகனம் வாங்குறதோ சொத்து பத்து சேர்க்கிறதோ சேர்த்துக்கலாம், அதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் திருமண தடைகள் நீடிக்கிறதெல்லாம் வந்து ஜூனுக்கு பிறகு சரியாகும். நீங்கள் சனியை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. உத்திரட்டாதியிலேயே இருக்கக்கூடிய சனி நமக்கு 12ஆம் இடமான கும்பராசியையும் சேர்த்து இயங்கும். அப்ப ஒரு சுயபலத்துல ஒரு தாமதம் இருக்கும். சனினால என்னன்னா சோம்பலை கொடுப்பவர்னு அர்த்தம், மந்தம்னு அர்த்தம். அதே மாதிரி சுயபலத்தை நம்ம இழக்கிறதுன்னு அர்த்தம். அதை வந்து குரு காம்பன்சேட் பண்றார். ஆனாலும் கூட உங்களுக்கு சனி திசா புத்தி நடக்கிறவங்க உங்க ஜாதகத்துல சனி என்ன பாவங்களை இயக்கிற கிரகம்னு பார்த்து அதற்கு தகுந்த வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இப்போ பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இதில் வந்து கருப்பராயன், முனீஸ்வரர், ஆஞ்சநேயர், சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பன், இதெல்லாம் வழிபாடுகள் பண்ணும்போது இந்த சனியினுடைய இடர்பாடுகள் திசாபுத்தி ரீதியாக அனுபவிப்பவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.